அவரு தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்றாரு. இது ரொம்ப பர்சனலான விஷயம், ஒன்றும் புரிஞ்சுக்கங்க. இல்ல கருத்தியலாக இப்படி Ameer சொல்றாரு, இது தவறு சரின்னு பேசுங்க. அதுவும் கூட பர்சனலா பேசினதை பொது வெளியில எப்படி விமர்சிப்பீங்க?
பட் ஆனால் நான் வருவதை வந்து நாம் தமிழர் தம்பியை விரும்புகிறதில்ல. எனக்கும் அது பெரிய நிறைய சங்கடங்களை தருது.
சவுக்க அவர் கேவலமா பேசுறாரு Seeman, ஆனா அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றதானே எனக்கு உங்களோட முரண்பாடுன்னு Ameer பேசிக்காரு. இப்போ
அதாங்க இவருக்கு சவுக்கு சவுக்கு தம்பி, எடப்பாடி சித்தப்பா, சசிகலா சின்னம்மா இல்லையா, அண்ணாமலை தம்பி, ஸ்டாலின் எதிரி, உதயநிதி கருவறுக்க வேண்டிய எதிரி, இது எல்லாம் சாதி புத்தி.
நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காது, கட்சி சின்னத்தையே காப்பாற்ற முடியாதவன்னு சொன்ன சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அண்ணன் போய் நிற்கிறாரு. அவரோட பேட்டி கொடுக்குற ஃபெலிக்ஸுக்கு அறிக்கை கொடுக்குறாரு. இதை நான் அண்ணன்டே பல முறை சொல்கிறேன், அண்ணே நீங்கள் செய்யாதீங்க.
இப்ப Ameer அப்படித்தான் வெளியே வர்றாரு. அவர் தெளிவா அவருடைய பேட்டியில என்ன சொல்றாருன்னா, சித்தாந்த ரீதியாக நாம் தமிழர் கட்சி ஓட்டையானது, இதோடு என்னால் பயணப்பட முடியவில்லை. ஆனா இதை நான் சொன்னதுக்காகவே நாம் தமிழர் தம்பிகள் என்னை தரம் தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க.
அதில் நான் பத்தாண்டு காலம் நாம் தமிழருக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தேன். ஆதரவு நிலைப்பாடு தான், நான் கட்சிக்காரன் கிடையாது. இதை பல முறை சொல்லியிருக்கோம், பல தடவை சொல்லியிருக்கோம். அண்ணன் ஒரு கருத்து சொல்கிறாரு, நம்ம ஒரு கருத்து சொல்கிறோம். பல நேரங்கள் அவர்கிட்டே நான் சொன்னது, நான் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்துடக்கூடாதுன்னு தானே நான் தூரமாகவே போகிறேன் அப்படின்னு சொன்னது.
நான் இப்ப இப்பயும் தெரியாம பேசுறேன்னு சொல்றாங்க.
அப்ப ரொம்ப தெளிவா இருக்கு. திட்டமிட்ட பேச்சுன்றது என்ன அப்படின்னா, கலைஞரை மட்டம் தள்ளணும், சாதியால் வந்துட்டு அவர்கள் மைனாரிட்டின்னு காட்டணும். இப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, சாதியால் அவர்கள் குறைந்த எண்ணிக்கை கொண்டவர்கள், சாதியால் அவர்கள் தாழ்ந்த இடத்தில் உள்ளவர்கள்ன்ற மாதிரியான ஒரு சித்தரிப்பை உருவாக்கணும்.
ம் ம்
சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி. போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை.
கலைஞர் அவர்கள் இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், உனக்கு நல்லா தெரியும். அப்ப நீ சண்டாளன் கலைஞர் நான் சொல்லுவேன்டா அப்படின்னு உனக்கு தெரிஞ்சே சொல்ற நீ. அதாவது எது வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஒரு நிலையில சாதிய அமைப்புகள் உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே சொல்றேன்னா, சாதிய வன்கொடுமையின் அடிப்படையில Seeman கைது செய்யப்பட வேண்டும்.
எங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க பேசுறது ரொம்ப இதா இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா ரெண்டு மூணு நாள் ஒரு காலம் பார்ப்பீங்க, Seeman பேசிய பேச்சு பல்வேறு தரப்புல கான்ட்ரவர்சியா மாறிச்சு. குறிப்பாக என்ன பேசியிருக்காருன்னா, சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். அதை அவரே அவர் படத்துல வந்து டேரக்ட் பண்ணும்போது அந்த படம் த தவறானது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றாரு. ஆனா மறுபடியும் பேசுவதை கலைஞரை திருத்திக்க சொல்லுங்க, பாட்டை திருத்த சொல்லுங்க, அப்புறம் என்ன திருத்திக்கின்ற மாதிரியா அதை செய்து கே கேள்வி கேட்ட நிருபடி சண்டை போட்டு போறார். முதல்ல அந்த வார்த்தை எப்படி பாக்குறீங்க? இதுக்காக அரசு செய்யப்பட்டு சாட்டை விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
Seeman ஒரு சாதியவாதி. அவர் பேசுவது ஒரு சற்றே பெரிய சாதியவாதம், அது ஒரு சாதிய அரசியல் அப்படின்றத நம்ம திரும்ப திரும்ப பல முறை பேசி வருவோம். அதனுடைய தொடர்ச்சி தான் முதலில் வந்தவர் முதலியார் என்று ஒரு குடியை பெருமையாக சொல்வது, ஒரு சாதியை பெருமையாக சொல்வது. அப்புறம் அருந்ததியர் எல்லாம் இங்கு துப்புரவு தொழிலுக்காக வந்தவர்கள் சொல்லி ஒரு சாதியை இழிவுபடுத்தி பேசுவது. அப்ப நம்ம இது தொடர்ந்து Seeman உடைய அரசியல் ஒரு சாதியவாத அரசியல் திரும்ப திரும்ப சொல்றோம். அதை தம்பிகள் ஏற்பதில்லை.
சாதி ஓட்டு எனக்கு தீட்டுன்றார்ல.
அதான் அது எல்லாமே வந்துட்டு ஏமாத்துறதுக்காக பேசுற விஷயம். தமிழ் தேசியம் என்பதை ஒரு பொறி மாதிரி வச்சு அவர் பயன்படுத்துறார். ஒரு ட்ராப் தான் அவரை பொறுத்தளவு. அப்ப தமிழ் தேசியம்னு வரக்கூடியவர்களுக்கு சாதிய பயிற்சி கொடுக்கிறான்றதான் இதெல்லாம். இப்ப நீங்க சண்டாளன்ற வார்த்தை saattai duraimurugan அவருடைய இந்த பேச்சுக்கு முன்னால, மேடை பேச்சுக்கு முன்னாலேயே சண்டாளன்ற வார்த்தை சாதியை குறிப்பிடுவது என்பது தெளிவாக பேட்டியில சொல்லியிருக்காரு.
ம். எனக்கு சத்தியமா தெரியாதுங்கிறாரு.
சொல்லிட்டு அதை திரும்ப இந்த மேடையில பேசும்போது அதையே திரும்ப பேசுறாரு.
இப்ப
அதை கீழே இருந்து Seeman ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு, குதூகலிக்கிறாரு. மறுபடியும் ஆமாடா அப்படித்தாண்டா பேசுவேன், கருணாநிதி ஒரு சண்டாளன், ஒரு அயோக்கிய அப்படின்னு திரும்ப நீ இவர் பேசுற பேசும்போது Seeman வந்துட்டு ஒரு அப்பட்டமான சாதி வெறியன் அப்படின்றது ரொம்ப கிளியர் ஆகுது.
Seeman பாடுறாரு பாட்டை.
ஏன்னா சண்டாளன்ற பேரை எந்த திமிர்ல நீங்க யாரான்னு சொல்றீங்கன்னு அர்த்தம். கலைஞர் அவர்கள் இசைவேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர், உனக்கு நல்லா தெரியும். அப்ப நீ சண்டாளன் கலைஞர் நான் சொல்லுவேன்டா அப்படின்னு உனக்கு தெரிஞ்சே சொல்ற நீ. அதாவது எது வந்துட்டு தாழ்த்தப்பட்ட ஒரு நிலையில சாதிய அமைப்புகள் உனக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே சொல்றேன்னா, சாதிய வன்கொடுமையின் அடிப்படையில Seeman கைது செய்யப்பட வேண்டும். ஏன்னா தெரிஞ்சே சொல்லி இருக்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு. இதை நிச்சயமாக மனித உரிமை ஆணையம் கணக்கில் எடுத்து சூமோட்டோவா Seeman மேல வழக்கு தொடுக்கணும். ஏன்னு சொல்றோம்னா, சித்தாந்த ரீதியாக Seeman உடைய அரசியல் என்பது சாதிய அரசியல், அதனுடைய வெளிப்பாடுகள் தான் இதெல்லாம். தமிழ் தேசியம் என்பது ஒரு பொறி, ஒரு டிராப்பு, ஒரு மோசடி, ஒரு பாசிச தூண்டில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம்.
அவர் சாதியை கூட குடிகளா தானே சொல்றாரு, எல்லா தமிழ் குடிகளும் ஒன்று சேரணும் தானே சொல்றாரு.
அது ஒரு குடிகார சாதிய குடிகாரர்கள் பூரா சேர்ந்து வச்ச பேர் தான் குடி அரசியல்ன்றது. சரிங்களா? சாதின்னு சொன்னா ஆஹ் ஏதோ தாழ்வு மாதிரியும், குடின்னு சொல்லிட்டா உயர்வு மாதிரியும் அவங்க சொல்றாங்க. ஆனா அருந்ததிய குடின்னு சொல்லி நீ தா நீ துப்புரவு தொழிலுக்கு வந்தாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல என்ன பெருமை இருக்கு? அப்ப குடி என்பதை இவர்கள் சாதிக்கினுடைய மாற்று பேரா தான் பயன்படுத்துறாங்க. Seeman உடைய பேட்டியே அதுதான். நான் சாதிக்கு குடின்னு சொல்றேன், அவன் ஆணவன் சொல்றான், நான் பெருமைன்னு சொல்றேன். ஆணவத்துக்கும் பெருமைக்கும் அடிமுட்டால் கூட பொருத்தப்பாடு சொல்ல முடியாது. இப்ப சாதி என்பது சாதின்னு சொன்னா ஆணவம், சாதி ஆணவம்னு சொல்றத இவர் குடி பெருமைன்னு சொல்லுவாராம். ஆணவமும் பெருமையும் எப்படி ஒரு ஒற்றை சொல்லா இருக்க முடியும்? தமிழ் தெரியுமா தெரியாதா? அதாவது Seeman உடைய பேச்சுக்கு லாஜிக் கிடையாது, சரிங்களா? பேசுற பேச்சுக்கும் நீங்க அதுல இருக்கிறதுக்கு எந்த கேள்விக்கும் பதில் கிடையாது, சரிங்களா? நடிக்கிற நடிப்பு, பாவனை, நேற்று சொன்னது இன்னைக்கு சொன்னது, ஆரம்பிச்ச போது சொன்னது இப்ப சொல்றது, எதுக்குமே நீங்க தர்க்கம் பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி கோமாளி வேற யாரும் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு சாதிய அரசியல் தான் Seeman பண்றதுன்றத தமிழ் சமூகம் அடையாளம் காணுவதற்கு இது ஒரு வாய்ப்பு. இந்த சண்டாளன் பற்றிய அவருடைய திட்டமிட்ட தெரிந்த பேச்சு, திட்டமிட்ட பேச்சு இது. அப்ப ரொம்ப தெளிவா இருக்கு.
நான் இப்ப இப்பயும் தெரியாம பேசுறேன்னு சொல்றாங்க.
திட்டமிட்ட பேச்சுன்றது என்ன அப்படின்னா, கலைஞரை மட்டம் தள்ளணும், சாதியால் வந்துட்டு அவர்கள் மைனாரிட்டின்னு காட்டணும். இப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா, சாதியால் அவர்கள் குறைந்த எண்ணிக்கை கொண்டவர்கள், சாதியால் அவர்கள் தாழ்ந்த இடத்தில் உள்ளவர்கள்ன்ற மாதிரியான ஒரு சித்தரிப்பை உருவாக்கணும்.
ம், ம்,
இது ரொம்ப முட்டாள்தனமான அரசியல். மானுட குல வரலாற்றுல உயர்வு தாழ்வுக்கே வேலை இல்லைன்னு சொல்லுது. அப்படி பார்த்தா இங்க குடிப்பெருமைன்னு பேசுனா ஆப்பிரிக்காவில் ருவாண்டாவில் இருக்கிற டுட்சி இனத்தவர் தான் பெருமை, குடிப்பெருமையே பேச முடியும். ஏன்னா மனித ஆரிஜினே அங்கதான் டுட்சி இனத்துல இருந்தா தொடங்குதுன்றான். அங்கிருந்து வந்தவர்கள் தான் நம்மெல்லான்றான். இந்த கள்ளர், மறவர், நாடார், பறையர், பள்ளர் எல்லா பிரிவினைகளும் ஒரு ஆயிரம் வருஷத்துக்குள்ள உருவானதுதான் அப்படின்னு மரபணு ரீதியா நிரூபிச்சிருக்கிறான். ஜினோமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல மரபணு ரீதியா நிரூபிச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்ப நீங்க குடிப்பெருமை அது இதுன்னு பேசுறதெல்லாம் இன்னைக்கு நான்சென்ஸ், முட்டாத்தனம், சரிங்களா? எந்த அறிவும் இல்லாத ஒரு திருட்டு சுயநல கும்பல் தான் இதை பேசுது.
தமிழ் குடிகளுக்குள்ள ஒரு பிரிவினை இல்ல, நீங்க சொல்றீங்க
சாதி வெறியர்கள் தான் இதை பேசுறாங்க. சாதி வெறியில குளிர் காஞ்சு அரசியல் ஆதாயம் அடையணுன்றவன் தான் அதை பேசுறான்.
தமிழ் குடிகளுக்கு தொடர்ந்து பிரிவினை பிரிவினை உருவாக்கி விடுறது திராவிடம்ன்றார்ல அவரு.
இல்ல, இந்த சாதியவாதிகள் தான் தொடர்ந்து சாதிய மத வெறுப்புவாதம் இன்னைக்கு பாஜக வந்த பிறகு இது நடக்குது. இதுல முக்கியமா பாஜகவுடைய அஜெண்டா என்ன அப்படின்னா, அவன் என்ன பண்றான்னா எல்லா சாதிகளையும் முதல்ல தனித்தனியாக பிரிச்சிடுறது. பிரிச்சுட்டு ஒவ்வொன்றுக்குள்ளேயும் மோட்டிவை உருவாக்கிட்டா, சரிங்களா, இவங்க குளிர் ஆயிறதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க ஒரு தலித் ஒடுக்கப்பட்ட ஒரு ஒற்றுமை, தமிழர் ஒற்றுமை, சமூக நீதி அடிப்படையிலான ஒற்றுமை, ஆண் பெண் சமத்துவம், இந்த மாதிரி ஒரு மதிப்பு வாய்ந்த அரசியல் அறவியல் எல்லாம் தகர்ந்து போகணுன்றதுதான் பாசிச சாதிய மதவாதிகளுடைய திட்டம். அதுக்கு கரசேவை பார்க்கறது தான் Seeman மாதிரியான சாதியவாதிகளுடைய வேலை. இதை நம்ம ஆதாரபூர்வமா சொல்லிட்டோம்.
அதாவது ரொம்ப கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருக்கு வரணுன்ற மாதிரி Seeman ரொம்ப நாள் வந்துட்டு படம் ஓட்ட முடியல. இன்னைக்கு நீங்க Ameer கொந்தளிச்சுட்டு அவர் ஒரு சாட்டை துரைமுருகனோட பேசியிருக்கிறார்.
ஆமா, இப்ப அதையும் கேட்க ஆமா அதையும் கேட்க நினைச்சிட்டேன். ஏன்னா அது வந்து இப்ப சாதிகள் சாதி கூறுகளாக சாதி சங்க தலைவராக ஆக பார்க்குறான்ற மாதிரியான விமர்சனம் முன்வைக்கிறீங்க. ஆனா ஒரு இஸ்லாமியராக இருக்கக்கூடிய அமீரையுமே இப்போ டார்கெட் செய்து அமீருமே அந்த புலம்பல் வீடியோவை சாட்டைக்கு அனுப்பிச்சிருப்பாரு போல இருக்கு. சாட்டை சூர்யா திரிசூர்யாவுக்கு அனுப்பிச்சாரா, சாட்டை வெளியிட்டாரா, திரிசூர்யாவோட குழப்பம் இருக்கு. அந்த ஆடியோ வந்ததுல வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆஹ் நாம் தமிழ் மீதான விமர்சனத்தை கடுமையாக வைக்கிறது தெரியுது. இப்போ இந்த ஆடியோ லீக்கை எப்படி புரிஞ்சுக்கிறது
அதாவதுங்க, ஈழ போராட்டத்தினுடைய பின்னணியில நாம் தமிழரை ஆதரிச்சு நிறைய இடதுசாரி முற்போக்காளர்கள், நடுநிலையான ஜனநாயகவாதிகள், சிந்தனையாளர்கள் எல்லாம் நாம் தமிழரை முக்கியமா அந்த Seeman உக்கு பின்னால எல்லாரும் போனாங்க. இப்ப அவர்கள் எல்லாம் இது எப்படி சித்தாந்த ரீதியான இது ஒரு ஓட்டை படகு அப்படின்றத கண்டுபிடிச்சவங்க எல்லாம் வெளியேறிட்டாங்க, வெளியேறிக்கிட்டும் இருக்கிறாங்க. இப்ப Ameer அப்படித்தான் வெளியே வர்றாரு. அவர் தெளிவா அவருடைய பேட்டியில என்ன சொல்றாருன்னா, சித்தாந்த ரீதியாக நாம் தமிழர் கட்சி ஓட்டையானது, இதோடு என்னால் பயணப்பட முடியவில்லை. ஆனா இதை நான் சொன்னதுக்காகவே நாம் தமிழர் தம்பிகள் என்னை தரந்தாழ்ந்து விமர்சிக்கிறாங்க. அப்ப நான் உன் கட்சிக்காரனும் கிடையாது, உன் கட்சியிலையும் சேரல, சரி நல்ல விஷயம் பேசுறீங்களேன்னு ஆதரிச்சு வரலான்னு பத்தாண்டு காலம் ஆதரிச்சு நின்னேன். ஆனா சித்தாந்த ரீதியா உங்களோடு பயணப்பட முடியல. ஏன் பயணப்பட முடியல? தமிழ் பேசுறவன்லாம், அதாவது முஸ்லிம்கள்லாம் தமிழர் கிடையாதுன்றது, முஸ்லிம் மதம் தமிழர் மதமே இல்லைன்னு சொல்றது, இப்படி அடுக்கடுக்காக என்ன பண்றதுன்னு இந்த ஆர்எஸ்எஸ் மவுத் பீஸா இருக்கிறது. சரியா? உருது அவன் சமயத்துக்குள்ள பேசுறான், சம பொது வெளியில தமிழ் பேசுறான். தமிழ் முஸ்லீமுக்கும் ஆந்திரா முஸ்லீம் போய் போய் சம்பந்தம் பண்றாங்களே. இங்க இங்க ராவுத்தர் லெப்பை அந்த உள்பிரிவு பார்த்து கல்யாணம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவர்களுக்குள்ள இங்க இருந்து கன்வெர்ட் ஆன மக்கள் இவங்க. சரிங்களா? இங்க என்ன புழக்கம் இருக்கு, இங்க இங்க இந்த என்னென்ன வாழ்வியல் இருக்கு, நம்முடைய உணவு பழக்கத்தோடு நம்முடைய தொழில்களோடு இதுக்குள்ள இருக்கிறவங்க தான் அந்த மக்கள். இந்த மண்ணுக்காரன் இவன் போறான். அப்ப இவனை நீ தமிழர் இல்ல, நீ வந்துட்டு தமிழ் தமிழ் மதமே இல்லை முஸ்லீம் மதம் அப்படின்னா எந்த மதம் தமிழ் மதம்? சிவம் சைவம் வந்துட்டு தமிழர் மதமா?
சொல்றாரே, சைவம் வைணவத்துக்கு எப்படி கருப்பட்டிலிருந்து சீனி சீனிலிருந்து கருப்பட்டிக்கு மாறுறீங்களோ அது மாதிரியே சைவம் வைணவத்துக்கு வாங்கன்னு சொன்னார் ஒரு தடவை.
அதான் சைவம் வைணவம், சைவம் வைணவம்லாம் தமிழர் மதம்னு நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுல அதுல இருக்கக்கூடிய பார்ப்பனிய கருத்துக்கள் இருக்குல்ல, அதாவது வைணவத்தை பொறுத்தளவு சமஸ்கிருதமயமான ஆரியம், சைவத்தை பொறுத்தளவு தமிழ் மத தமிழ் படுத்தப்பட்ட ஆரியம் ரெண்டுமே ஆரிய கருத்துக்களையும் சித்தாந்தங்களையும் உள்வாங்கின மதங்கள் தான்.
அதைத்தான் விமர்சிச்சாரு Ameer.
இதை நீ தமிழர் மதம்னு சொன்னேன் அப்படின்னா இப்ப நீ பார்ப்பனராக நின்று பார்ப்பனிய சக்திகளாக நின்றுக்கிட்டு தான் இது நீ தமிழர் மதம்னு சொல்ற, ரைட்டா? அப்ப இது பார்ப்பனிய மதம் என்பதே வைணவ மதம் என்பதே ஆரிய திணிப்பு தான். அதை தமிழ் படுத்தினது தான் சைவம் செஞ்ச வேலை, ரைட்டா?
ம்
வேற ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அப்ப ஆரிய மதத்தை நீ தமிழர் மதம்னு சொல்லுவேன்னா இது முஸ்லிம் மதமும் வெளியே இருந்து வந்த புற சமயம் தான். இங்க எல்லாமே புற சமயங்கள் தான். தமிழர்களை பொறுத்தளவு, இங்க தமிழ் பழங்குடிகளை பொறுத்தளவு அவங்களுக்கு எல்லாம் மூத்தோர் வழிபாடு முன்னோர் வழிபாடு தான். நீ எந்த சாதி வேணா எடுத்துக்க, சரியா?
ம் ம்
இன்னும் வைணவத்துக்கும் சிவத்துக்கும் யாருக்கும் குலதெய்வம்லாம் இங்க கிடையாது. எல்லாம் வந்துட்டு முன்னோர் வழிபாடு மூத்தோர் வழிபாடு கொண்ட சாதிகள் இதுதான் இங்க இருந்திருக்கு. அப்ப நீ யாரை ஏமாத்துற, யார தமிழர்ன்ற பேர்ல இங்க மத ரீதியா பிளவுபடுத்துற, இது யாருடைய அஜெண்டா, யாருக்கு நீ வேலை செய்யற என்கின்ற கேள்விகள் தொடர்கின்றன.
இல்ல அதுக்காக
அப்ப Ameer மாதிரியான ஒரு ஒரு ஜனநாயகத்தை ஆதரிக்கணும்னு நினைக்கிறவங்க அதிமுக திமுகவினுடைய குறைபாடுகளால் கோபமுற்றவர்கள், அவருடைய ஊழல், அவருடைய முதலாளித்துவ சார்பு அரசியல், அவர்கள் செய்யக்கூடிய தகிடு தத்தம், சந்தர்ப்பவாத அரசினுடைய தகிடு தத்தம், இதுல அதிருப்தியுற்ற அந்த ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள பூரா இவர்கள் உள்வாங்கி கொண்டு ஏமாத்துற வேலையை செய்யறாங்க. அதுக்கு எந்த இடத்துக்கு போறாங்க அப்படின்னா, இந்த அதிருப்தியுற்ற கும்பல்ல பெரும்பாலும் சாதி ஆதிக்க சக்திகளும் பிராமணிய பார்ப்பனிய கும்பல் தான் பெரும்பாலும் இந்த தூவி விட்டுக்கிட்டே இருக்கிறான்.
ம்
திராவிட அதாவதுங்க நீங்க அடிக்கடி சொல்ற விஷயம் என்னன்னா, நீ கலைஞருடைய குறைபாடுன்னு பேசு, எம்ஜிஆருடைய குறைபாடுன்னு பேசு, கலைஞரை விட எம்ஜிஆர் பெரிய ஒரு ஓட்ட படகு.
ம்
திராவிட அரசியலை கெடுத்த கோடரி காம்புனா எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய குறைபாடுன்னு பேசு, கலைஞருடைய குறைபாடுன்னு பேசு, ஜெயலலிதாவுடைய குறைபாடுன்னு பேசு. பேச தைரியம் இல்லைனா, பேச திராணி இல்லைனா நீ திராவிடம்னு பொத்தாம் பொதுவா கதை சொல்லாத, திராவிடம்னு பொத்தாம் பொதுவா எதிர்க்காத அப்படின்றதான் நம்ம வைக்கக்கூடிய விமர்சனம்.
ம்
அப்ப இவர்களுக்கு என்னன்னா, இன்னைக்கு ஸ்டாலின் சொல்லி நேரா முட்டி பேசுறதுக்கு இவர்களுக்கு அச்சம் இருக்கு இல்லையா?
ம் ம்
நீ ஸ்டாலினுடைய குறைபாடு நேரா பேசு. இந்த சவுக்கு சங்கர் மாதிரி ஸ்டாலினுடைய பிரச்சனை ஸ்டாலினுடைய பிரச்சனை நேரடியா எல்லாத்தையும் பேசு.
அந்த சவுக்குமே அப்படிதான்
திராவிட அரசியல் சித்தாந்தத்தினுடைய பிரச்சனைன்னு சொன்னா நீ தூக்கி பிடிப்பது ஆரிய சித்தாந்தம்.
சவுக்க அவர் கேவலமா பேசுறாரு Seeman, ஆனா அவருக்கு ஆதரவு தெரிவிக்கின்றதானே எனக்கு உங்களோட முரண்பாடுன்னு Ameer பேசிக்காரு இப்போ.
அதாங்க இவருக்கு சவுக்கு சவுக்கு தம்பி, எடப்பாடி சித்தப்பா, சசிகலா சின்னம்மா இல்லையா, அண்ணாமலை தம்பி, ஸ்டாலின் எதிரி.
உதயநிதி கருவறுக்க வேண்டிய எதிரி. இது எல்லாம் சாதி புத்தி, வேற ஒண்ணுமே கிடையாது. சாதி புத்தி தான் அதுல இருக்கு.
அப்படி முத்திர ஊத்தலாமா என்ன?
வேற என்ன வேற என்ன இருக்கு? சண்டால பேச்செல்லாம் உங்களுக்கு ரொம்ப வெளி வெளி வெளிப்படையா வருது. கருணாநிதி சண்டாளன் நான் சொல்லுவேன், நீங்க வழக்க போட்டு பாருன்னு சொன்னா இது யார் சொல்ற பேச்சுங்க? யாருடைய பேச்சு? கலைஞர் கலைஞரை நீ சாதி ரீதியா திட்டுவதற்கு உனக்கு என்ன நோக்கம் இருக்கு? உன்னுடைய திட்டம் என்ன? உன்னுடைய அஜெண்டா என்ன? அப்ப பார்ப்பனிய கும்பல் தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தான்.
ம்.
சூத்திரன் சூத்திரன் சொல்லிக்கிட்டு இருந்தா நீ நேரடியா சாதியை தேடி திட்டுற. அவன் சூத்திரன்னு சொன்னா நீ நேரடியா சாதியா சொல்ற, ஆஹ் அருந்ததியர்னு சொல்ற. அருந்ததியர்ன்ற பேர் அவங்களா வச்சுக்கிட்டனால நீ இன்னைக்கு விட்டு வச்சிருக்க, இல்லைன்னா நீ சக்கிலியர்னு பேசியிருப்ப இல்லையா?
ம். ம். ம்.
அவங்களா ஒரு மேட்டுமையான ஒரு பேர் வேணும், ஒரு ஒரு நல்ல சொல் வேணும்னு அருந்ததியர்னு வச்சனால நீ அருந்ததியர்னு சொல்லியிருக்க. அவங்க பழைய சக்கிலியராகவே இருந்து சொல்லி வார்த்தை இருந்திருந்தாவே நீ சக்கிலியர்னு தானே சொல்லியிருக்க போற.
ம்.
ஆஹ் அப்ப இவ்வளவு இழிவான சாதிய மனநிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் Seeman. இப்ப இந்த அரசியலை இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக இளைஞர்கள் உணர வேண்டும். அப்போ ஒரு ஆடியோ நீங்க Ameer வந்துட்டு சாட்டை துரைமுருகன்ட்ட பேசுறாரு, அந்த ஆடியோ எப்படி லீக் ஆகுது? பாஜக காரர்களும் நாம் தமிழர்காரர்களும் இன்னைக்கு இந்த ஆடியோவை லீக் பண்றதுல முதன்மையான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. நீங்க ஆடியோவை வெளியிட போறேன்னு ஒப்புதல் பெற்று அமீரோடு பேசுறீங்களா, அல்லது saattai duraimurugan பேட்டியை முடிச்ச பிறகாவது ஒப்புதல் வாங்கினாரா அப்படின்னா எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்ல, இதை saattai duraimurugan கூட வெளியிடலை. எடுத்த saattai duraimurugan திருச்சி சூர்யா வரைக்கும். இப்ப திருச்சி சூர்யா பாஜகவினுடைய ஆளு, திருச்சி சூர்யாவுக்கு அனுப்புறதுல நாம் தமிழருக்கு என்ன நலன் இருக்கு இல்லையா? அப்ப இவர்கள் எல்லாம் கள்ளக்கூட்டு திருட்டு பாஜக அப்படின்றதுக்கு இதெல்லாம் உதாரணங்கள். அப்ப ஏன் இந்த வேலையை செய்றீங்க அப்படின்னா இவ்வளவுதான் கலாச்சார தரமே, இவ்வளவுதான். அவரு தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்றாரு. இது ரொம்ப பர்சனலான விஷயம், ஒன்னும் புரிஞ்சுக்கங்க. இல்ல கருத்தியலாக இப்படி Ameer சொல்றாரு, இது தவறு சரின்னு பேசுங்க. அதுவும் கூட பர்சனலா பேசினதை பொது வெளியில எப்படி விமர்சிப்பீங்க? அவர் ஒரு பொது மேடையில பேசினாரு, ஒரு பொதுவா முகநூல்லையோ எக்ஸ் தளத்திலேயோ பதிவிட்டாரு, நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு சொன்னா கூட அதை புரிஞ்சுக்கிற முடியும். அப்ப இது பாஜக சங்கிகள் போன்ற மூன்றாம் தர பசங்க இருக்காங்கல்ல, இந்த கல்லூரி பசங்க, இந்த இளவட்டங்க, விசில் அடிச்சாங்க குஞ்சுங்க, அவங்க பண்ணக்கூடிய அல்பத்தனமான அயோக்கியத்தனமான இந்த குறுகுறுப்பு அரசியல் தான் இதெல்லாம். அதனால நாம் தமிழர் என்பது கலாச்சார தரத்திலும் சரி, கலாச்சார தளத்தில் அது ஒரு பாசிச இயக்கம் தான். அரசியலினுடைய உள்கட்டுமானத்தை பொறுத்தளவு சித்தாந்த ரீதியா அது ஒரு சாதிய கட்சி. அதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எல்லளவும் சம்பந்தம் இல்லை. நம்ம தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரனை பயன்படுத்துவதற்கு இவர்களுக்கு யோக்கியதை கிடையாதுன்னு சொல்றோம். திரும்ப திரும்ப யோக்கியதை கிடையாது. அதனால இன்னும் அரசியலா திருத்திக்கங்க, இல்லைன்னா சாதி வெறியர்கள்ன்றத நீங்க அறிவிச்சுட்டு வேலையை செய்யுங்க. யாருங்க கேட்க போறோம்? எனவே இந்த மாதிரி விஷயங்களுக்கு கண்டனம் தெரிவிக்க தெரிவிச்சுட்டு இந்த பேச்சை நிறைவு செய்யறோம். நன்றி.
நன்றி சார்.